சிவாய நம. ஐயா, அந்த பெண்கள் வந்து ருத்ராட்சம் அணியலாமா அணியக்கூடாதா? ஆண்கள் மற்றும் பெண்கள் வந்து எத்தனை முகம் கொண்ட ருத்ராட்சம் அணியணும்? என்னென்ன தவறுகள் செய்கிறாங்க, என்னென்ன தவறுகள் செய்யக்கூடாது? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெஜ்ஜு நான்வெஜ் அசைவம் அது எல்லாமே சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா? அதை பற்றி உங்களுடைய.
சிவாய நம. அதாவது ஆணும் பெண்ணும் சிவா அஞ்சு முகம் ருத்ராட்சம் வந்து அணியலாம் கண்டிப்பாக.
ம்
அது கவுச்சி சாப்பிட்டாலும் சரி, நம்ம தீட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, பெண்கள் தீட்டாயிட்டாங்க அதை ருத்ராட்சம் கட்டக்கூடாது அப்படின்லாம் எதுவுமே இல்லை சிவா.
ம் ம் ம்
அதாவது தாராளமாக கட்டலாம். ஆனால் அஞ்சு முகத்தை தவிர்த்து மற்ற முகங்களை கட்டும்போது நம்ம சுத்தமாக இருக்கணும் சிவா.
ம்
நம்ம எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்கோமோ அந்த அளவுக்கு ஐயா நம்மளை உயர்ந்த நிலையில் வைப்பாங்க.
ம்.
சிவாய நம. அந்த இடத்துல நம்ம தவறு பண்ணும்போது கண்டிப்பாக அதற்கான பலனை கண்டிப்பாக அனுபவிப்போம்.
இந்த பெண்கள் மாதவிடாய் நிலையில் வந்து அணியலாமா அணியக்கூடாதான்றது கொஸ்டின் தான் நிறைய போயிட்டுருக்கு நம்ம சேனல்லே வந்து.
சிவாய நம. சிவாய நம. கண்டிப்பாக அணிலாம் சிவா. அதாவது பெண்களை வந்து என்ன சொல்லி வச்சுருக்காங்கன்னா, இந்த இது தலை குத்திட்டாங்கன்னா என்ன சிவா, தலை குத்திட்டாங்கன்னா கோயில் உள்ள வரக்கூடாதுன்ற மாதிரி சொல்லி வச்சுருக்காங்க.
அதான் அதான் அதான்.
ஆனால் தீட்டுன்னு பார்த்தீங்கன்னா எது எது சிவா தீட்டு? இந்த உடலே வந்து சிவபெருமான் வந்து ரத்தத்தால் சதையால் தான். அப்போ இந்த உடலே கோயில் உள்ள போகும்போது இந்த உடலும் தானே தீட்டு.
ம்
நம்மளை அப்படி படைச்சிருந்தா சிவபெருமான் கல்லா மரமாக படைச்சிருக்கலாமே, இல்லை எவ்வளோ மெட்டல் இருக்குது, மெட்டலாக படைச்சிருக்கலாம்.
ம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராட்சம் அணிந்தா ரொம்ப கஷ்டத்தை வந்து சிவபெருமான் கொடுப்பாரு.
அது நம்ம அதாவது நம்ம என்ன எண்ணத்தை வைக்கிறோமோ அந்த எண்ணம் நம்மளை ரிவேஸ் வரும்.
ம்.
அங்கே நல்ல எண்ணம் வைக்கும் போது கண்டிப்பாக அதை வந்து சேரும்.
ம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளைஞர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டம் அந்த ருத்ராட்சம் அணிஞ்சிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
அந்த ருத்ராட்சம் அணிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா மது அருந்துறது, சில தவறான போதைப் பொருட்கள்லாம் யூஸ் பண்ணி பண்ணுறாங்க இல்லைங்களா?
ம் ம் ம்
அது வந்து பார்த்திங்கன்னா அவருக்குன்னு யூஸ் பண்ணுறது தனி இருக்குது.
ம் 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 ம்
இருந்தாலும் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அது தவறான முறையில் ரொம்ப பயன்படுத்திகிட்டு இருக்காங்க இல்லையா? அதை பற்றி உங்களோட கருத்து?
ம் ம் ம். அதாவது சிவா, அவங்க உண்மையான ருத்ராட்சம் அணியும் போது சிவபெருமான் வந்து அந்த மனநிலையை மாற்றிடுவாங்க.
ம் ம்
அதாவது மாமிசம் சாப்பிட்ற எண்ணம் வராது, குடிக்கணுன்ற எண்ணம் வராது.
ம்
இதில் வந்து டூப்ளிகேட் உத்ராட்சம் இந்த பிளாஸ்டிக்லலாம் வருது. அந்த மாதிரி உத்ராட்சம் அணிஞ்சு அவங்க சாப்பிட்றவங்களுக்கு அவங்க அது வந்து ஒன்றுமே இல்லை.
ம் ம்.
ஆனால் உண்மையான ருத்ராட்சம் அணியும் போது நம்ம உடலும் மாறுபடும், நம்ம எண்ணம், நம்ம செயல் எல்லாமே மாறுபடும்.
எண்ணங்களும். ம்.
சிவாய நம.
அதே மாதிரி ருத்ராட்சம் வந்து பார்த்திங்கன்னா சில இளைஞர்கள் சில மக்கள் வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும் போது மட்டும் கழுத்தில் அணிஞ்சிக்கிட்டு மற்ற டைமில் கழட்டி வச்சுட்டு மற்ற வேலைகளை செய்கிறது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எப்படி?
ம் ம்.
இல்லை மக்கள் வந்து அது ஆன்மீகத்தினால தான் வந்து ருத்ராட்சம் அணியிறாங்களா, இல்லை சும்மா வந்து டைம் பாஸ்க்கு மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்களா? அது
சிவாய அந்த மாதிரி யாரும் அணியாதீங்க சிவா, தயவு செஞ்சு.
ம்.
அதாவது இந்த உடலில் வந்து இந்த ஆத்மா எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருக்கணும்.
ம்.
நடக்குது. நம்ம மேல் நோக்கி சிவபெருமானை நோக்கி போகும்போது கீழே இருந்து ஒரு சக்தி வலிக்கணும்ல, அதற்காக தான் அந்த சிந்தனை, அந்த எண்ணம், அந்த செயல், அந்த சொல்லெல்லாம் வரும்.
ம். ம்.
இதெல்லாம் கடந்தாதான் சிவபெருமானை போய் அடைய முடியும்.
ம். அதே மாதிரி அந்த ருத்ராட்சம் அணிஞ்சால் என்னென்ன நன்மைகள்? ஏன்னா இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ருத்ராட்சம் சின்ன வயசுலேருந்து 8வது 9வது நான் ருத்ராட்சம் அணிஞ்சு தான் இருக்கேன். இது வரைக்கும் நான் அதை கழட்டி வச்சிருக்கேன். நிறைய நன்மைகள் எனக்கு கஷ்டத்தை கொடுத்தாரு தான், இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் நிறைய நன்மைகள் நடந்து. உங்களுக்கு தெரிஞ்சவாறு எந்த மாதிரி நன்மைகள்லாம் நடக்கும்?
உடலில் பல மாற்றம் நடக்கும் சிவா.
ம்.
அதாவது மின்சாரம், அதாவது மின்சாரம்னு இல்லை, துர்மரணம்னு கிடையாது.
ம்.
ருத்ராட்சம் அணிஞ்சோன்னா துர்மரணம், மின்சாரமே தாக்கினாலும் அந்த இடத்துல இருந்து நம்ம ஆத்மாவையும் நம்மளையும் காப்பாற்றுறதுக்கு இருக்கு.
ம். ம்.
இதை நான் உணர்ந்திருக்கேன் சிவா.
ருத்ராட்சத்துக்கு இருக்கு. ம்.
சிவாய நம.
சில இடத்துல வந்து ருத்ராட்சம் வந்து கடைகளில் விற்கிறாங்க இல்லைங்களா? சில கோவில்லாம் போகும்போது பர்வதமலை முன்னாடியே பார்த்தோன்னா இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்குது.
ம் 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 ம்
அதில் எது நம்ம வந்து உண்மையான ருத்ராட்சம், எது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டூப்ளிகேட்டு, அந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவாறு ஏதாச்சும்?
ம் ம். அதாவது தண்ணியில் போட்டால் மூழ்கிடும் சிவா, ஒரு ஒரிஜினல் ருத்ராட்சம்.
ம். ம். ம்.
அப்படி இல்லைன்னா காப்பரம் வைக்கும் போது ஒரு மாதிரி லைட்டாக சுழலும்.
ம். ம்.
அதை வச்சு கண்டுபிடிக்கலாம் சிவா.
அந்த மாதிரி கண்டுபிடிச்சிடலாம்.
அந்த மாதிரி கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா மூணாவதாக இந்த ஸ்கேனு எடுத்து பார்ப்பாங்க சிவா.
ம்.
அது எடுத்து பார்த்தோன்னா உள்ளே வந்து அந்த அரைங்க அரைங்களாக இருக்கிற மாதிரி வெளியே எப்படி தோற்றம் இருக்கோ அதே மாதிரி உள்ளேயும் அரை அரையாக இருக்கிற மாதிரி.
ம். ருத்ராட்சம் உள்ள அது எப்படி நம்ம கட் பண்ணி பிளவு விட்டு பார்க்கணுமா, இல்லை கட் பண்ணி பார்க்குற மாதிரி?
ஆமாம். வெளியே எப்படி 5 முகம் இருக்கோ அதே முகம் உள்ளேயும் உள்ளவும் அரை மாதிரி தெரியும் சிவா.
ஆமாம் ஆமாம். ஓ, உள் சைட்லேயே அந்த மாதிரி.
ஆமாம், அது எக்ஸ்ரேல தெரிஞ்சிடும் சிவா.
ம். சரிங்க. அந்த ருத்ராட்சம் அணிஞ்சோம் அப்படின்னா காலையில் என்ன என்ன பூஜைகள் நம்ம பண்ணணும்?
ம்.
காலையில் பண்ணணும். இப்போ பொதுவாகவே எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து காலையில் நான் ருத்ராட்சம் அணிஞ்சிருக்கேன் அப்படின்னா தினசரி காலையில் தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு விபூதி எடுத்து ஐயா நீங்கள் வந்து இந்த ருத்ராட்சம் போட்டிருந்தோம் அப்படின்னா என்னென்ன காலையில் வந்து பரிகாரங்கள்லாம் நம்ம பண்ணணும்?
சிவாயனம். ஐயாவை வணங்கிட்டு குளிச்சுட்டு ஐயாவை வணங்கிட்டு நான் தியானத்தில் உட்காருவேன்.
ம்.
ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மனநிலை இருக்கும் சிவா.
ம்.
ஆனால் அந்த எல்லார் மனநிலையும் அவரை நோக்கி போகிறதா ஆக்கிடுவார்.
ம்.
அந்த எண்ணத்தை அவர் மேலே ஒரு ஈர்ப்பு தானாக வந்துடும் சிவா.
ம். ம்.
அந்த ருத்ராட்சம் அணியும் போது அன்பே சிவம்ன்றாங்கல்ல, அந்த அன்புக்கும் சிவத்துக்கும் உணர்ந்த ஒரு உடலாகவும் உயிராகவும் ஆகிடுவோம் சிவா நம்ம.
ம். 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 ருத்ராட்சம் அணிஞ்சோம் அப்படின்னா அந்த பரிகாரங்கள் தான்.
ஆமாம் சிவா.
காலையில் என்னென்ன பண்ணணும்? காலையில் தூங்கி எழுந்த உடனே அவர் மேலே தண்ணி படணுமா, இல்லை நம்ம தலைக்கு குளிச்சுட்டு நல்லபடியாக வந்து தவறுகளை செஞ்சுட்டு தான் வந்து பண்ணணும்? தவறுகள் நான் செய்யலை குளிக்க மாட்டேன் அப்படின்னு இல்லை, தினசரி அவர் எப்படி வழிபாடு பண்ணணும், அதுதான் நம்மளோட கொஷின்.
அதாவது காலையில் 4:30 மணிக்கு எழுந்து சிவா ஐயாவுக்கு அபிஷேகம் பண்ணி வீட்டில் நான் வச்சுருக்கேன், அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம்.
ம். ம். ம்.
அவருக்கு தீபம் ஏற்றி அதுக்கப்புறம்.
ருத்ராட்சன்றது நம்ம கழுத்தில் ஒரு முறை சிவனுடைய வரம்.
ஆ.
இது எக்காரணமும் கழட்டவே கூடாது.
ம்.
ஓகேங்களா?
ஓகே.
இது எக்காரணத்தை கொண்டு நம்ம கழட்டினா அந்த சிவன் கொடுத்த வரத்தையே நம்ம நிராகரிக்கிற மாதிரி ஆயிடும்.
ம். கையிலே வச்சு. ஆ.
எக்காரணத்தை கொண்டு நம்ம யார் என்ன சொன்னாலும் நம்ம அதை அகற்றவே கூடாது.
ம்.
நம்ம தினமும் இது காலையில் நம்ம ருத்ராட்சம் குளிக்கும்போது நம்ம ஒரு தலையில் படுற தண்ணீர் ருத்ராட்சம் படும்போது கங்கை நதியில் பட்ட புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கும்.
ம். ம்.
சிவாய நம. இது உண்மை.
பருவதமலைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் நான் கணக்காக சொல்லலை, நான் ஒரு 10 வாட்டி கிட்ட வந்திருக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நான் வந்த ஃபஸ்ட்டு ஒரு 5 6 ட்ரிப்பு 5 ட்ரிப்பு வந்துட்டு நம்மளுக்கு நான் ஒரு 15 வயசுலேருந்து வந்தேன். அப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு எதுவுமே தெரில, அசால்ட்டாக ஓடி போயிட்டு ஓடி வருவேன். ஆமாம், உண்மையாக தான் சொல்கிறேன். நான் அந்தமாரி ஜாலியாக ட்ரிப்பு என்ஜாய் பண்ணேன். ஆனால் இப்போ கடந்த ஒரு 6 வாட்டி நான் வரும்போது எனக்கு பயங்கரமாக 6 வாட்டிலையும் ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு சோதனைகள்லாம் எனக்கு கொடுத்தாரு. ஏன்னா நான் கரெக்டாக இல்லை ஃபஸ்ட்டு. நம்ம இப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி வரோம் அப்படின்னா அது நம்மளுக்கு ஒரு வரம். ஏன்னா நம்ம செய்கிற அந்த ஒரு மாதத்துல நம்ம என்னென்ன செய்கிறோம், சின்ன சின்னதாக நம்மளுக்கு தெரியாத பாவம்லாம் செஞ்சால் கூட அப்படியே கழியும். இங்கே நடக்கிற பயணத்தில் நம்மளுக்கு எவ்வளோ நம்மளுக்கு எப்படி சொல்கிறது, எவ்வளோ நல்லது நடக்குது, ஏன்னா நன்மைகள் நடக்குது.
நன்மைகள் நடக்கும்.
ஏன்னா நம்ம செய்கிற பாவங்கள்லாம் கழிஞ்சு வரும். அதேமாரி ஏதாவது ஒரு தவறு செஞ்சாலோ எதனா ஒன்று நம்மளுக்கிட்ட இருந்தாலோ அதனால தான் நம்மளுக்கு சின்ன சின்ன சோதனை கொடுப்பாரு. நம்ம செய்கிற தவறுகள்னால தான் நம்மளுக்கு கால் வலி வர்றது, கை அங்கே வலிக்கிறது இங்கே வலிக்கிறது, எதனா இடிச்சிக்கிறது, ரத்த காவு வர்றது, இதெல்லாம் வந்துட்டு நான் அனுபவமும் பட்டிருக்கேன். அதனால் சொல்கிறேன். சில சில தவறுதல் பண்ணதுனால கால் இன்னைக்கு பரவாயில்ல. இதுக்கு லாஸ்ட் ட்ரிப் வரும்போது கொஞ்சம் கால் வலியில் நான் அவதிப்பட்டேன். இதெல்லாம் நானே உணர்ந்துப்பேன், நம்ம ஏதோ தவறு பண்ணியிருக்கிறோம் போல், அதனால் இந்த ஒரு பனிஷ்மெண்ட் அப்படின்ட்டு நான் நினச்சிப்பேன். அதுமாரி இங்கே வரவங்களாம் கூட சில விஷயம் கேள்விப்பட்டேன். கொஞ்சம் ஆன்மீக ரீதியாக வந்து கோயில்
கிட்ஸ் அந்த மாதிரி சொல்லலாம். சின்ன பசங்களாம் கொஞ்சம் ஜாலியாக அந்த வயசில் வந்துட்டு அந்த ஆன்மீகம்
பக்தி உணர்வு இருக்காது.
அது நாள் பட அவங்க மறுபடியும் மறுபடியும் வரும்போது அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை சிவன் கண்டிப்பாக கொடுப்பாரு. நம்ம ஈஸ்வரர் அவர் கண்டிப்பாக மாற்றத்தை உருவாக்கி மனசை மாற்றுவார். இது நடக்கும். ஏன்னா நானும் வந்துட்டு விளையாட்டு பூர்வமாக வந்தவன் தான் ஆரம்பத்தில். இன்றைக்கி நான் வந்துட்டு அவரே கதின்னு இருக்கிறேன். ஏன்னா என்னை ரொம்ப வந்துட்டு அதான் சொல்லுவாங்களே, எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் உன்னை நான் அந்த கைக்குள்ளேயே வச்சுக்கிறேன் அப்படின்ற மாரி அவர் கைக்குள்ளேயே தான் என்னை வச்சுக்கிறாரு. எங்கேயும் என்னை வந்துட்டு தவற விடல. எனக்கு நிறையா வந்துட்டு நன்மைகள் தான் இன்னி வரைக்கும் செஞ்சிட்ருக்காரு.
பண்ணியிருக்காரு, இல்லைன்னு சொல்லலை. எவ்வளோமே ஒரு சிறிய சிறிய தவறு செஞ்சுட்டு அதனுடைய பாடம் கற்றாதான் நமக்கு வந்து அந்த தவறுகளை திருத்திக்க முடியுன்ற மாதிரி ஐயா மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஒரு சில சில திருத்தங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா தான் வந்து ஒரு சிறப்பு வழிகாட்டியாக இருந்து இன்றைக்கி சென்னையிலேருந்து ஐயா கூட அவங்க எல்லாருமே வந்து பயணத்தை மேற்கொண்டு இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. ஸோ சிவபெருமான் பர்வதமலையில் இருக்க ஐயா தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக ஒரு நல்ல ஒரு வழியை காட்டணும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.